எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். vaazhkkai vaazhvathake சேனலில் anupavangkal பகுதியில் இன்றும் ஒரு அனுபவத்தை பார்க்கலாமா? வாழ்க்கையில் நாம் சில பேரை வந்துட்டு காமெடியாக நினச்சிக்கிட்டு இருப்போம். அவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப காமெடியாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் விவரம் இல்லாத அளவு நினச்சிட்டு இருப்போம். நம்ம எப்பயுமே இதான் பண்ணுவாங்களான்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்கக்கிட்ட பேசும்போது, பழகும்போது, அவங்க பேசுனதை கேட்கும்போது அவங்கள பற்றின அபிப்பிராயம் அப்படியே டோட்டலாக மாறும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது எனக்கு. அதான் அவங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். உங்களுக்கு எல்லாருமே தெரியும், வெண்ணிறாடை மூர்த்தி டபுள் மீனிங் சூப்பராக பேசுவார், ரைமிங்காக பேசுவார். அப்படிப்பட்ட வெண்ணிறாடை மூர்த்தியோட பேட்டி ஒன்று நான் பார்க்க இருந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. பார்த்த உடனே அதில் நிறைய விஷயங்கள் சொன்னார். ஜோசியத்தை பற்றி, கடவுள் நம்பிக்கை பற்றி நிறைய பேசிகிட்டு இருந்தார். அதில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட இங்கே சொல்ல போகிறேன். அவர் ஒரு கதை சொல்கிறார் நமக்கு. இந்த கதை என்னன்னா, ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் வாழ்க்கையில் தொழிலெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இல்லை. ரொம்ப சின்சியராக தான் இருக்கிறாரு, அவர் வேலையை பர்ஃபெக்டாக பண்ணுறாரு, நல்லா எல்லாத்தையும் பழகுறாரு. ஆனாலும் அவர் எதிர்பார்த்த வளர்ச்சி அவர்கிட்ட இல்லை. அப்போ ஒரு நாள் அதிகாலையில் அவருக்கு ஒரு கனவு வருது. அவர் கடற்கரையில் நடந்து போகிற மாதிரி இருக்கு, கூடவே யாரோ ஒருத்தர் வர மாதிரி இருக்கு. முகம் தெரியல, இவர் முகம் கூட தெரியல. ஆனால் பின்னாடி அந்த கால்தடங்கள் தெரியுது. அந்த கால்தடத்தில் ஒன்று இவர் கால்தடம் தெரியுது, இன்னொரு கால்தடம் வந்து அவர் வந்து யாரோ நினச்சிக்கிறாரு. கனவு முழிச்சுக்கிறாரு. முழிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அன்னை வேலையை ஆரம்பிக்கிறாரு. அன்னையில ஒரு லைஃப்ல வந்து ஒரு பெரிய மாற்றம். மாற்றம் அப்படின்னா அவருக்கு எல்லாமே கிடைக்குது. இது ஒரு கைவிட்டு போன எல்லா விஷயங்களும் தானாக வருது, புதுசு புதுசாக நிறையா வருது. ஒரு 2-3 வருஷத்துல என்ன பண்றாருன்னா, அவர் வாழ்க்கையில என்னவா ஆகணுமோ எல்லாத்தையுமே அடைஞ்சிடுறாரு. எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்குது. நல்ல ஒரு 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 பொசிஷனுக்கு வந்துடுறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அவர் கனவு, அவர் வழக்கமாக வந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த கனவு கொஞ்சம் மாறுது. பார்த்தாக்க 2 கால் தடத்துக்கு பதிலாக ஒரு கால் தடம் தான் இருக்குது. அவர் கொஞ்சம் அப்படியே ஜெர்க் ஆகுது, எழுந்திக்கிறாரு. என்னடா ஒரு கால் தடத்தை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அன்னைக்குலேருந்து ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. பிரச்சனைனா சாதாரண பிரச்சனை இல்லைங்க. அவர் வந்து இதுவரை சம்பாதிச்சார்லே எல்லாம் கைவிட்டு போகிற அளவுக்கு பிரச்சனை, எல்லாம் போயிடுது. அதே கனவு தொடருது. இருந்தாலும் அவர் மனம் தளரல, அவரோட வேலைகளை சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சிறப்பாக பண்ணாலும் அதுக்கு வந்து எந்த ஒரு பலனும் இல்லை. கஷ்டம்தான், கஷ்டம் கஷ்டம் மேலும் கஷ்டம், இப்படியே போயிட்டு இருக்குது. அவர் என்ன, ஒரு நாள் திரும்பவும் ஒரு நாள் கனவு அப்படியே மாறுது, காட்சி மாறுது. பழைய மாதிரியே கடற்கரை ஓரமாக போகிற மாதிரி கால்தடங்கள், 2 கால்தடங்கள் தெரியுது. திரும்ப என்ன ஆகுதுன்னா, விட்டு போன எல்லாம் ஒன்று ஒன்று வர ஆரம்பிச்சிருது. பிஸ்னஸ் ரொம்ப பிக்கப் ஆக ஆரம்பிக்குது. நல்ல ஒரு பொசிஷனுக்கு ரொம்ப குயிக்காக முதல்ல விட டக்குன்னு வந்துடுறாரு. எல்லாமே கிடைச்சிருது அவருக்கு. நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகும்போது அப்போ தான் நேராக கடவுள்கிட்ட போயிட்டு அவர் வேண்டுறாரு, கடவுளே நான் உன்னையே தான் நம்பிக்கிட்டு இருக்கேன், நான் உன்னை தான் ப்ரே பண்ணிட்டு இருக்கேன், உன்னை எல்லாமே எதுவுமே பண்றதில்ல, இருந்தாலும் என் கூட வர்றது நீ தான் எனக்கு தெரியும். அவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, அந்த கூட வர கால் தடம் கடவுள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. விட்டு போகும்போதும் கடவுள் நம்மளை கைவிட்டார் நினச்சிக்கிட்டு தான் அவர் மனசு சோர்ந்து போய் அவர் பிஸ்னஸ்ல நிறையா இழப்புகள் வந்தது. அப்போ அவர் கேட்குறாரு, நீ என்ன வந்து இருந்தாலும் என் கூடவே இருந்தாலுமே இப்போ இருக்கிற, ஆனால் இடையில என்னை கைவிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அவர் பேசும்போது தான் ஒரு அசீரரி, ஒரு குரல் சொல்லுவாங்க இல்லையா, அது கேட்கும். என்னன்னா, மடையா, அந்த கால் தடம் வந்து என் கால் தடம் தான், உன்னை நான் தூக்கிட்டு போனேன் நான் கஷ்டத்துல அப்படின்னு சொன்ன உடனே அப்போதான் அவருக்கு எல்லாமே புரியுது. கடினமான தருணங்கள்ல தன்னை சுமந்து தன்னை காப்பாற்றணும் கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு புரிஞ்சுதான். இது வந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்னன்னா, லைஃப்ல நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு குறிக்கோளோட இதை தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அதை போகும்போது நிறைய இடர்பாடுகள், இன்னல்கள் நிறைய வரும், நிறைய தேவையில்லாத விஷயம் நடக்கும். நடந்தாலும் அதை பற்றிலாம் மைண்ட் பண்ணிக்காம நம்ம என்ன பண்ணணும்னா, வாழ்க்கையில இலக்கை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். எப்பவுமே உங்க கூட வந்து நல்ல நண்பர்களும் கடவுளும் துணையரப்பா நினச்சிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு இந்த சேனலை தொடர உங்க எல்லாத்துக்கும் என்னோட மனப்பூர்வமாக நன்றி சொல்லிக்கிறேன். நான் உங்கள் பிரபாகர். நன்றி, வணக்கம்.